நான் பிஸ்னஸை பல வருடங்களாக பண்ணிகிட்ருக்கேன், ஆனால் வந்து ஒரே மாதிரி தான் போயிட்டுருக்கு. ஒரு தெறிக்க விடுற மாதிரி பணத்தை தவிர பல விஷயங்கள் வந்து அந்த தொழில் முனைவோருக்கு இருக்குது. அது என்னன்றது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பார்க்கலாம். எல்லாமே இப்படி இருக்குது, நீங்கள் செய், நான் சொல்கிறேன் நீ செய். ஒரு மல்டிநேஷ்னல் நிறுவனம் ஆகட்டும், சக்ஸஸ்ஃபுல்லாக வரக்கூடிய எல்லா தொழில் முனைவோர்களுமே உங்கள் ப்ரைஸ் காம்படிட்டிவாக இருக்கணும், ப்ராஃபிட்டபுளாகவும் இருக்கணும், கஸ்டமருக்கு அஃபோர்டபுளாகவும் இருக்கணும். நான் திரும்ப திரும்ப நம்ம செய்கிற விஷயம் என்னென்னா, ஒருத்தர் வந்து ஃபுட்டு இண்டஸ்ட்ரி ஆரம்பிக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், உடனே பக்கத்துலேயே அந்த ஏரியா ஃபுல்லாக பத்து பேர் வந்து ஃபுட் இண்டஸ்ட்ரி திறப்பாங்க. ஒரு எக்ஸ்பர்ட்டை கூப்பிட்டு, சார் ஹெட் டு டோ இருபது வருஷமாக ரன் பண்ணிகிட்ருக்கேன், என் பிஸ்னஸோட ஹெல்த்தை செக் பண்ணி ஒரு ரிப்போர்ட் கொடுங்க சார், கேட்டிருக்கோமா? Nanayam Vikatan நேயர்களுக்கு மீண்டும் ஒரு முறை வணக்கம். ஒரு ஒரு நிகழ்ச்சியில் நம்ம வந்து தொழில் முனைவோர்களுக்கு, சிறு மற்றும் குறுந்தொழில் முனைவோர்களுக்கு வந்து எந்த மாதிரி டெக்னிக்ஸை பயன்படுத்தினா அவங்க பிஸ்னஸில் அடுத்த கட்டத்துக்கு போகலாம், நல்ல வளர்ச்சியை பார்க்கலாம், நிதி நிர்வாகத்தை எப்படி நல்லா மேனேஜ் பண்ணலாம் அப்படிலாம் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இன்றைக்கி நான் உங்களுக்கு என்ன தகவல் தர ஆசைப்பட்றேன் அப்படின்னா, எல்லாரும் கேட்குறது என்னென்னா, நான் பிஸ்னஸை பல வருடங்களாக பண்ணிகிட்ருக்கேன், ஆனால் வந்து ஒரே மாதிரி தான் போயிட்டுருக்கு. ஒரு தெறிக்க விடுற மாதிரி ஒரு க்ரோத் ஓரியன்டாக என் வியாபாரம் இல்லை, எனக்கு க்ரோத் வேணும் சார், எனக்கு வந்து நிறைய சம்பாதிக்கணும், நிறைய ரெவென்யூ ஜென்ரேட் பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் வராங்க. இதில் முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, நம் எல்லாமே நம்ம மைண்ட் செட்டில் தான் இருக்குது. ஒரே பிஸ்னஸை நீங்கள் செய்கிற அதே பிஸ்னஸை பெரிய லெவலில் தெறிக்க விடுற மாதிரி பண்ணுறவங்களும் இருக்காங்க, சாதாரணமாக சோசோவாக பண்ணுறவங்களும் இருக்காங்க, ஒன்றுமே செய்ய முடியாமல் இருக்கக்கூடிய நிலைமையில மக்கள் இருக்காங்க. அப்போது பிஸ்னஸ் ஒன்று தான், அதே ப்ராடக்ட் அதே சர்வீசஸ் தான், அதே மாதிரி டார்கெட் கஸ்டமர்ஸ் தான், ஆனால் ஒருவரால் மட்டும் நல்லா சிறப்பாக செய்ய முடிகிறது அப்படின்னு வரும்போது உடனே நம்ம என்ன சொல்லுவோம்னா, சார் அவர் நிறைய பணம் போட்டு பண்ணுறாரு, அவருக்கு சப்போர்ட் நிறைய இருக்குது, எனக்கு அது இல்லை. ஓகே, அக்ரீட். யாருக்கோ ஒருத்தருக்கு நல்ல பணம் கிடைக்கிறது, நல்ல ஒரு ரிசர்வாயர் ஆஃப் ஃபண்ட்ஸ் இருக்குது, அதனால் செய்ய முடியுமா? சரி, பணம் உங்களுக்கு கொடுத்தாச்சு, நாளைக்கு நீங்கள் கேட்குற ஒரு ஐம்பது கோடி உங்களுக்கு கொடுத்தாச்சு, நீங்கள் அதே மாதிரி அந்த தொழிலை வந்து வெற்றி வெற்றி வாய்ப்பாக மாற்ற முடியுமா என்பதை நீங்கள் சீர்தூக்கி பாருங்களேன். எல்லாராலும் இதை செய்ய முடியுமா அப்படின்னா, பணத்தை தவிர பல விஷயங்கள் வந்து அந்த தொழில் முனைவோருக்கு இருக்குது. அது என்னன்றது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பார்க்கலாம். இது வந்து மைண்ட் செட் சம்மந்தப்பட்டது. இதை தான் வந்து உலக நாடுகளில் உலகத்தில் இருக்கக்கூடிய பல பிஸ்னஸ் பீப்புள் பேசக்கூடிய ஒரு வார்த்தை, இப்போ அடிக்கடி யூஸ் பண்ணுற வார்த்தை என்னென்னா, க்ரோத் மைண்ட் செட் அப்படின்னு சொல்கிறாங்க. மைண்ட் செட் ட்ரெடிஷ்னல் மைண்ட் செட்டாக, க்ரோத் மைண்ட் செட்டாக? இந்த க்ரோத் மைண்ட் செட் என்பது என்னென்னா, ஹையஸ்ட் லெவலில் பாசிட்டிவ் எனர்ஜியோட ஒரு பிஸ்னஸை பார்ப்பது. கிரவுண்ட் லெவல் ரியாலிட்டி தெரியணும், ஆனால் ஹையஸ்ட் லெவலில் பாசிட்டிவான ஒரு எனர்ஜியாக இருக்கணும், அந்த திங்கிங்கில் இருக்கணும். அந்த திங்கிங்கில் இருக்கும்போது அது வந்து ஆக்ஷனில் வர ஆரம்பிக்கும். நெகட்டிவ் எனர்ஜி அண்ட் ஒரு டிப்ரெஷன் மோடு, எதுவுமே இல்லைன்ற ஒரு கம்ப்ளைண்ட் மோட்லேருந்து ஒரு பிஸ்னஸ் நம்ம பார்க்க ஆரம்பித்தோம்னா நம்ம நாளுக்கு நாள் கீழே தான் போயிட்டு இருப்போம். அப்படி பார்க்கும்போது செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம், உங்கள் ஐடியாவும் உங்கள் ரியாலிட்டியும் ஒன்றா இருக்கணும். நிறைய ஆண்டர்பிரனர் நான் சந்திக்கும் போது ஐடியா மட்டும் பிரம்மாண்டமாக இருக்குது, ஆனால் அது ரியாலிட்டியாக மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது ரொம்ப மொக்கையாக இருக்குது. எப்படின்னா, ஒரு நல்ல ஸ்டோரி லைன் பிரம்மாண்டமான படமாக வர வேண்டியது, ஆனால் படம் எடுத்து போய் பார்க்கும்போது பார்த்தா தேட்டரில் பத்து நிமிஷம் கூட உட்கார முடியல. அப்போது கதை சொல்லும்போது அந்த ஹீரோ கிட்ட அந்த டைரக்டர் என்ன சொல்லியிருப்பார்னா, ஒரு பெரிய லெவலில் அந்த பிக்சர் கொடுத்துருப்பார். அந்த ஹீரோவும் அதை நம்பி அந்த படத்தில் கமிட் ஆகிருப்பார், எல்லாருமே கமிட் ஆகிருப்பாங்க. ஆனால் படம் வெளில வரும்போது அந்த பிரம்மாண்டம் சொன்னதை விட பிரமாதமாக கொடுத்துருந்தாருன்னா அவர் ஓஹோ ஆகான்னு நம்ம எல்லாருமே புகழ்வோம். படம் ரொம்ப மொக்கையாக இருந்ததுன்னு சொன்னால் வேஸ்ட் பண்ணிட்டாருங்க, இந்த ஹீரோ ஏங்க இந்த படத்தில் நடித்தார், நம்ம நிறைய படங்கள் பார்த்துருக்கோம் அந்த மாதிரி. அப்போது ஐடியாவும் ரியாலிட்டியும் ஒன்றாக இல்லை. இப்போ ஐடியாவும் ரியாலிட்டியும் ஒன்றா இருக்கணும்னா தாட்டும் ஆக்ஷனும் ஒன்றா இருக்கணும்னு சொன்னால் ஒருமித்த எண்ணத்தில் அது ஒர்க் பண்ணணும். அது வந்து பேப்பரில் டாக்குமெண்ட் பண்ணணும். பல முனை தொழில் முனைவோர்கள் டாக்குமெண்ட்டே செய்வதில்லை. எல்லாமே தன்னுடைய என்ன சொல்லுவோம்னா ஆங்கிலத்தில் six inches between the ears சொல்லுவாங்க. ரெண்டு காதுகளுக்கு இடைப்பட்ட தூரம் வந்து ஆறு இன்ச்சு. இங்கே தான் கிரே மேட்டர்னு சொல்லுவாங்க. இங்கே தான் எல்லாமே இருக்குது. உங்களுடைய எண்ணங்களும் உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே ஐடியா ஃபுல்லாக இங்கே தான் உட்காந்துருக்கு, பேப்பரில் இல்லை. எது பேப்பரில் இல்லையோ அது மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அதாவது உங்கள் டீம் மெம்பர்ஸ் சொல்கிறேன், எல்லாமே இப்படி இருக்குது, நீங்கள் செய், நான் சொல்கிறேன் நீ செய் அப்படின்னே நம்ம சொல்லிட்டு சொல்லிட்டுமே தவிர அதை டாக்குமெண்ட் பண்ணல. ஒரு மல்டிநேஷ்னல் நிறுவனம் ஆகட்டும், சக்ஸஸ்ஃபுல்லாக வரக்கூடிய எல்லா தொழில் முனைவோர்களுமே தன் நினை தன் மனசில் ஓடுற விஷயத்தை டாக்குமெண்ட் செய்கிறாங்க. Hundred percent hundred percent blue print create பண்ணுறாங்க. ஒரு வீடு கட்டும்போது கூட ப்ளூ பிரிண்ட் தேவைப்படுது இல்லையா? அந்த மாதிரி ஃபஸ்ட்டு செய்யணும். ரெண்டாவது, இந்த பிஸ்னஸில் என்ட்ரி பேரியர் என்ன இருக்குன்னு பார்க்கணும். இதே தொழிலை நிறைய பேர் செய்கிறாங்களா, நான் மட்டும்தான் செய்கிறேன்னா என்னோட யூனிக்னஸ் என்ன, எனக்குன்னு ஒரு யூனிக்னஸ் இருக்கணும். நம்ம தொழில் முனைவர்கள்லாம் நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப நம்ம செய்கிற விஷயம் என்னன்னா, ஒருத்தர் வந்து ஃபுட்டு இண்டஸ்ட்ரி ஆரம்பிக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், உடனே பக்கத்துலேயே அந்த ஏரியா ஃபுல்லாக பத்து பேர் வந்து ஃபுட் இண்டஸ்ட்ரி திறப்பாங்க. அப்போ யோசிச்சு பாருங்க, என்ன டிஃபரன்சியேஷன் கொடுத்துட முடியும் மேக்ஸிமம் உங்களால்? எல்லாரும் சர்வீஸ் தான் பேசுகிறோம், எல்லாரும் குவாலிட்டி தான் பேசுகிறோம், எல்லாரும் டேஸ்ட்டு தான் பேசுகிறோம், எல்லாரும் காஸ்ட்டு தான் பேசுகிறோம் இல்லையா? ஆனால் என்ன டிஃப்ரென்ஸ் கொடுக்க முடியும் உங்களால்? ஸோ ஒருத்தர் செய்கிறதுனாலே அதே வேலையை பத்து பேர் அங்கே செய்கிறதுனால நீங்கள் பங்கு போடுறீங்க, உங்களுடைய கஸ்டமரை நீங்கள் பங்கு போடுறீங்க. அப்போ ரொம்ப கஷ்டப்பட வேண்டியிருக்கு. எங்கிட்ட மட்டும் அந்த கஸ்டமரை தக்க வைக்கிறதுக்கு நம்ம கஷ்டப்பட வேண்டியிருக்கு. ஸோ என்ட்ரி பேரியர் அண்ட் நம்மளோட யூனிக்னஸ் என்னன்றதை நம்ம கண்டுபிடிச்சாகணும். மூணாவது, நம்மளுடைய காம்பிடன்சி என்ன, அதாவது கேஒய்சி நம்ம சொல்லுவோம், நோ your customer சொல்கிறோம்ல, நாங்கள் என்ன சொல்லுவோம், நோ your competency, உங்களுடைய செயல்திறன் என்ன. இந்த வியாபாரத்தில் நான் நினைக்கிற மாதிரியே இந்த பிஸ்னஸை தெறிக்க விடுவதற்கு என்னுடைய தனித்திறமை என்ன, as a owner, as a promoter, அதை நீங்கள் எப்பயாவது செக் பண்ணியிருக்கீங்களான்னு பாருங்கள். நம்ம நிறைய தொழில் முனைவர்கள் அதை செக் பண்ணுறதே கிடையாது. என்னுடைய காம்பிடன்சி என்ன, என்னால் என்ன மேக்ஸிமம் இதில் பண்ண முடியும், பெட்டராக பண்ண முடியும், யூனிக்காக பண்ண முடியும், சிறப்பு அம்சம் என்ன, இது கேஒய்சி. அடுத்தது என்னுடைய பிஸ்னஸோட காம்பிடன்சி என்ன, நான் செய்ய போகிற தொழில் இருக்கு இல்லையா, ஆர் நான் செய்துக்கிட்டு இருக்கிற தொழில் இருக்கு இல்லையா, அதோட கேஒய்சின்னு சொல்லுவோம். அதாவது நோ your company. ஒரு நாற்பது வயசு ஆனதுக்கப்புறம் நம்ம எல்லாருமே நம்மளுடைய பக்கத்தில் கூடிய ஹாஸ்பிட்டலில் போய் ஒரு ஹெல்த் செக்அப் பண்ணிக்கலாம்னு சொல்லுவாங்க. பொதுவாக சொல்லுவாங்க இல்லையா, பிபி செக் பண்ணிக்கோங்க, சுகர் செக் பண்ணிக்கோங்க, வருஷத்துக்கு ஒரு தடவை முடிஞ்ச வரைக்கும் கண் செக் பண்ணிக்கோங்க, பல் செக் பண்ணிக்கோங்க சொல்கிறோம் இல்லையா. அந்த மாதிரி எப்பயாவது நம்மளுடைய பிஸ்னஸை நம்ம செக் பண்ணியிருக்கோமா? ஒரு எக்ஸ்பர்ட்டை கூப்பிட்டு, சார் ஹெட் டு டோ இருபது வருஷமாக ரன் பண்ணிட்டு இருக்கேன், என் பிஸ்னஸோட ஹெல்த்தை செக் பண்ணி ஒரு ரிப்போர்ட் கொடுங்க சார், கேட்டிருக்கோமா? இதெல்லாம் தான் எங்களை மாதிரி நிறுவனங்கள் நாங்கள் பண்ணித்தரோம். செக் பண்ணி மார்க் போட்டு கொடுப்போம், ஸ்கோர் பண்ணி கொடுப்போம். ஐயா உங்கள் பிஸ்னஸ் இருபத்தஞ்சி மார்க் தான் வாங்கியிருக்கு, மூஞ்சில் அடித்த மாதிரியே இருக்கும், தப்பாக எடுத்துக்கூடாது, அதானே உண்மை, உண்மையை தானே சொல்ல போகிறோம், டேட்டாவோட சொல்கிறோம். உங்கள் மார்க், உங்கள் கம்பெனி எண்பது மார்க் வாங்கியிருக்கு, சந்தோஷம். உங்கள் கம்பெனி இருபத்தஞ்சு மார்க் தான் வாங்கியிருக்கு, சீக்கிரமாக ஏதாவது மாட்டி யோசிங்க, இல்லைன்னா நீங்கள் வந்து கீழே போயிடுவீங்க. So know your company, so know your competency, know your company, ஐடியாவும் ரியாலிட்டியும் ஒன்றா இருக்க மாதிரி ப்ளூ பிரிண்ட்டு, இதெல்லாம் நம்ம செய்யும்போது தனித்திறமை என்ன, என்ட்ரி பேரியர் என்ன, இதெல்லாம் செய்து முடிச்சதுக்கப்புறம் அடுத்து நீங்கள் யோசிக்க வேண்டியது, நான் இந்த ஒரு பொருளை தயாரிப்பதோ ஆர் வாங்கி விற்பதோ ஆர் சேவை மூலமாக செய்யும் பொழுது என்னுடைய டிஃபரன்ஷியேட்டர் என்ன, நான் வேறுபடுத்தி காமிக்க வேண்டிய ஒரு யூனிக்னஸ் என்ன. வேற எங்கேயும் கிடைக்காது சார், இங்கே தான் கிடைக்கும். சில இடத்தெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா நம்ம ஷர்ட்டோ நம்ம பேண்ட்டோ நம்ம சில பொருள்கள்லாம் வீட்டில் வாங்குறோம் இல்லையா, நம்ம எல்லாருமே வாடிக்கையாளர் தான். நம்ம சில கடைக்கு தான் போகிறோம். யோசிச்சு பாருங்க, அந்த கடைக்கு தான் போவோம். பத்து வருஷமாக அந்த கடைக்கு தான் போகிறோம், இருபது வருஷமாக அந்த கடைக்கு தான் போகிறோம். ஒரு நகை வாங்குவதாக இருந்தாலும் சரி, ஒரு புடவை வாங்கினாலும் சரி, அந்த கடைக்கு போய் வாங்கலாம். அந்த ஷாப்பில் நல்லா இருக்குது, அங்கே தான் நான் இருபது வருஷமாக வாங்கிட்டு இருக்கேன். அது பெருமையாக வேறு பத்து பேர்கிட்ட சொல்லுவோம். அப்போ அந்த கடைக்காரர் என்ன செய்திருக்கிறார் என்றால் நம்ம தக்க வச்சிருக்கார். அப்போ what is your unique differentiator for your business? செய்த தொழிலை எல்லாரும் செய்தாலும் நான் வேறுபடுத்தி காமிக்கக்கூடிய யூஎஸ்பி என்ன, யூனிக் செல்லிங் ப்ரப்போசிஷன் என்ன, இதை நம்ம டிஃபைன் பண்ணி இதை நம்மக்கிட்ட ஒர்க் பண்ணுற எல்லாருக்குமே நம்ம கம்யூனிகேட் பண்ணும்பொழுது நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய வாடிக்கையாளர் யார் வந்தாலும் நம்ம விடவே மாட்டோம். இங்கே தான் வருவாங்க திரும்ப திரும்ப. இதில் என்ன ஒரு அட்வான்டேஜ்னா, சில தொழில்களில் வந்து ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். இப்போ நீங்கள் டாக்டர் எடுத்துக்கோங்களேன், மருத்துவர் வந்து நம்ம மருத்துவரை மாற்றவே மாட்டோம். எப்பயாவது நீங்கள் மருத்துவரை மாற்றுவீங்களா? உங்கள் ஃபேமிலி டாக்டரும் ஒருத்தர் இருப்பார், ஆர் ஃபேமிலி ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கும், உடம்பு சரியில்லைனா அந்த ஹாஸ்பிட்டல் தான் போவோம். அதே மாதிரி ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட், பட்டய கணக்காளர் எடுத்தீங்கன்னா வருஷம் வருஷம் மாத்திரமா? நீங்கள் முதல் தடவை யார் பட்டய கணக்காளர் அப்பாயிண்ட் பண்ணீங்களோ அவர் தான் இன்னைக்கு வரைக்கும் இருப்பார். எனக்கு இருபத்தி ரெண்டு வருஷமாக ஒரே பட்டய கணக்காளர் தான் இருக்கார். ஸோ நம்ம மாற்ற மாட்டோம். அட்வொகேட்டுன்னு ஒருத்தர் போயிட்டோம்னு சொன்னால் கடைசி வரைக்கும் இந்த மூணு தொழிலில் பார்த்தீங்கன்னா மாற்றவே மாட்டோம்.
ஹோட்டல் கூட நம்ம இங்கே சாப்பிடுவோம், அங்கே சாப்பிடுவோம். அப்போது இந்த மூணு தொழில் இருக்கக்கூடிய சிறப்பு அம்சம் என்னென்னா, ஒன்று வந்து அவருடைய ட்ரீட்மெண்ட் டாக்டர்னா, பட்டய கணக்காளனா அவர் செய்யக்கூடிய நிர்வாகத்திறன் இல்லையா, அட்வொகேட்னா நமக்கு அவர் என்ன பிரச்சனையை சால்வ் பண்ணி கொடுத்துருக்காரு. இது மூணுமே அங்கே இருக்கிறதுனால அவங்களால தக்க வைக்க முடியுது கஸ்டமர்ஸை. அங்கேயும் காம்படிஷன்லாம் இப்போ நிறைய வந்தாச்சு. அங்கே டிஃப்ரென்ஷியேட் இல்லைன்னா காம்படிஷன் வரும். அப்போ உங்கள் தொழிலில், அதுவும் உங்கள் தொழில் வந்து எல்லாரும் செய்கிற தொழில் தான் நீங்களும் செய்கிறீங்கன்னு சொன்னால் what is the U S P and differentiator. இது எல்லாம் முடிச்சாச்சுன்னா அடுத்த பாயிண்ட் வந்து சோர்சிங். ஒரு பொருள் நீங்கள் விற்கிறீங்கன்னா எங்கேயோ சோர்ஸ் பண்ணுறீங்க. ஒன்று ட்ரேடிங், ரீட்டைல் பண்ணலாம், ஆர் மேனுஃபேக்சர் பண்ணோன்னு நீங்கள் வந்து ரா மெட்டீரியல் சோர்ஸ் பண்ணுறீங்க. அதோட குவாலிட்டி எந்த அளவுக்கு கஸ்டமருக்கு நீங்கள் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்களோ அதை விட அதிகமான இம்பார்ட்டன்ஸ் நான் சப்ளையர் கொடுப்பேன். ஏன்னா அந்த சப்ளையரோட குவாலிட்டியான இன்புட் எனக்கு இல்லைன்னு சொன்னால் நான் பெட்டரான அவுட்புட்டை வெளில கொடுக்க முடியாது. ஸோ சப்ளையரோட குவாலிட்டி அஷூரன்ஸ் வந்து என்னுடைய புத்தகம் தேர்ட்டி சிக்ஸ் கோல்டன் ரூல்ஸ், முப்பத்தாறு தங்க விதிகள்னு ஒரு புத்தகம் வந்து எழுதியிருக்கேன் நான் ரெண்டாயிரத்தி பதினாறில். அதுலேயும் இதை பற்றி தான் நான் நிறைய பேசியிருக்கேன், நீங்கள் பார்க்கலாம். ஒம்பது ரூல் சப்ளையர் மட்டுமே பேசியிருக்கோம். Supplier is very important as equivalent as customers. இதை நீங்கள் பண்ணணும். இதெல்லாம் முடிச்சாச்சு சொன்னால் pricing. What is your pricing strategy? உங்கள் ப்ரைஸ் காம்படிட்டிவாக இருக்கணும், ப்ராஃபிட்டபுளாகவும் இருக்கணும், கஸ்டமருக்கு அஃபோர்டபுளாகவும் இருக்கணும். இது மூணும் ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு ரேஷியோஸ் இருக்குது, இதையும் நீங்கள் செய்யணும். இதெல்லாம் முடிச்சாச்சுன்னா மார்க்கெட்டில் உங்கள் ப்ராடக்ட்டோ சர்வீஸோ வெளில வரும்போது ஏன் உங்கள் பிஸ்னஸ் தெறிக்க வர்ற மாதிரி இருக்காது? செல்லிங் என்பது அக்ரெசிவாக ஒரு கஸ்டமர்கிட்ட வந்து புஷ் பண்ணுறதுனால வரதில்லை, கஸ்டமர் தானாக தேடி நம்மக்கிட்ட வரதுனால. நம்மளை தேடி யாராவது வரும்பொழுது அது இருக்கக்கூடிய ஒரு சுகானுபவம் வந்து நம்ம விற்கிறதுனால இருக்காது. So try to keep your business intact with all this ratios. இதெல்லாம் பண்ணீங்கன்னு சொன்னால் கஸ்டமர் ஏன் நம்மளை விட்டு போக போகிறாங்க? தேடி வர வரது மட்டும் கிடையாது, அவங்க போய் பத்து பேர்கிட்ட சொல்லுவாங்க, இங்கே போய் வாங்க கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி. செய்து பாருங்கள், கண்டிப்பாக தெரிக்க விடலாம் உங்கள் பிஸ்னஸையும். நன்றி, அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.